بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தினமும் ஓர் ஹதீஸில் இன்று நாம் பார்க்கவிருக்கும் செய்தி, படைத்த இறைவன் அவனுடைய அடியார்களாகிய நம்மிடத்திலே எதிர்பார்ப்பது மனிதர்கள் செய்யும் பாவங்களை குறித்து அவன் அச்சப்பட்டு படைத்த இறைவனிடத்திலே அதற்காக கையேந்தி பாவ மன்னிப்பை தேடுவதைத்தான். இந்த பாவ மன்னிப்பு தேடுவதை இறைவன் எந்த அளவிற்கு நேசிக்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் செய்தியை கேட்டு பாருங்கள். உங்களில் ஒருவர் காணாமல் போன பொருளை மீண்டும் பெற்றுக்கொண்டால் எந்த அளவிற்கு சந்தோஷப்படுவீர்களோ அதைவிட அதிகமாக அல்லாஹ் ஓர் அடியான் இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடும் போது சந்தோஷப்படுகிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் முஸ்லிம். அன்பானவர்களே, மக்களின் அறியாமை காரணமாக இன்றைக்கு ஆங்காங்கே பல தர்காக்களை ஏற்படுத்தி கொண்டு அங்கே சென்று மக்கள் பிரார்த்தனை செய்யக்கூடியதை பார்க்கிறோம். இதை தவிர்த்து விட்டு இறைவனின் சந்தோஷம் நம்முடைய பாவ மன்னிப்பை தேடுவதில் தான் இருக்கிறது என்பதை உணர்ந்து அவனிடத்திலே கையேந்தி பிரார்த்திப்போம். நம்முடைய அனைத்து காரியங்களையும் அவனிடம் சமர்ப்பிப்போம். அல்லாஹ் நமக்கு அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.